இந்த உலகத்தில் AI வந்து வேலை வாய்ப்பை வந்து தூக்கிடாது. AI தெரியாதவங்களோட வேலை வாய்ப்பு தான் அது தூக்கும். AI அடாப்ட் பண்ணாதவங்களோட வேலை தான் போக போகுதுன்னு சொல்றாரு அவரு. இன்னைக்கு AI வந்து அதை யூஸ் பண்ணி நான் செய்கிற வேலையிலேயே நான் சிறப்பாக என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வளர்ந்துட்டே வராங்க. நான் வந்து ஒரு AI பற்றின ஒரு அனுபவத்தை என்னுடைய எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் மூலமாக நான் தெரிஞ்ச மிஸ்டர் முரளின்னு பேர். அவர் அனுபவம் நான் கற்றுக்கிட்டேன். 2 மணி நேரத்தில் நான் கற்றுக்கிட்ட ஒரு வேலை வந்து இது வரைக்கும் நான் இந்த 10 வருஷத்தில் செய்த ஒரு வேலையை டிபெண்ட் பண்ணி இருந்த ஒரு மேட்டரை AI பண்ணி கொடுத்துச்சு எனக்கு. சார், ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், மனித மூளைக்கு ஈக்குவலாக வேற எந்த மூளையும் இருக்க முடியாது. ஆனால் அதுக்கும் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் நான் தான் சார் கொடுக்கணும். ஒரு வாத்தியார் கிளாஸ் எடுக்கிறார் சார். பையன் அட்டன் பண்ணுறான் சார். பையன் வந்து ரொம்ப ஸ்பீடு சார். வாத்தியார் ஸ்பீடு கிடையாது. ஏன்னா இளம் வயசு, இவன் ஸ்பீடு. ஆனால் டெப்த் யாரு?
வாத்தியார்.
வாத்தியார் தான் டெப்த்து. அப்போ பையன் சரியான கேள்வியை வாத்தியார்கிட்ட கேட்டான்னா அவர் அந்த டெப்த்ல ஆன்சர் கொண்டு வருவார் இல்லையா? அந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் டெப்த்து, ஏஐன்றது ஸ்பீடு.
AI பத்தி யாருக்காவது கேள்வி இருந்தது அப்படின்னா இதுதான் பெர்ஃபெக்ட்டான எக்ஸாம்பிள்னு நினைக்கிறேன்.
சரியான கேள்வியை AI கிட்ட கேட்கறதுக்கு ஒரு புத்திசாலித்தனம் வேணும். அந்த புத்திசாலித்தனம் மனுஷனுக்கு தான் இருக்கு.
வணக்கம் சார். ரீசெண்டாக நடக்கக்கூடிய நிறைய லே ஆஃப்ஸ்க்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் காரணம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு வந்து இப்போ நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட வந்து ஒரு 20 எம்ப்ளாயீஸ் இருக்காங்க அப்படின்னா, அதில் 10 எம்ப்ளாயீஸை வந்து லே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த 10 எம்ப்ளாயீஸுடைய காஸ்ட்டை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், AI டெக்னாலஜிஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதனால் நிறைய வேலை இழப்புகளை பார்க்க வேண்டியது இருக்குது. ஏஐயை வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு எம்ப்ளாயும் எப்படி பயன்படுத்திக்கணும் சார்?
ரொம்ப சோஷியலாக இது வந்து ஒரு பெரிய பாதிப்பை ப்ளஸ்ஸாவோ மைனஸாவோ இம்பேக்ட் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் வந்து AI சார். இன்னைக்கு யாராலையும் முழுசாக சொல்ல முடியாது AI வந்து வேலை வாய்ப்பை மொத்தமாக எடுத்துருமா அப்படின்னு சொன்னால் ஒரு தரப்பு அப்படி இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. இன்னொரு தரப்பு அது வேலையை உருவாக்குன்னு சொல்லுவாங்க. 2 பக்கமும் இருக்குது. நம்ம அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய புரிதல் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்ம எல்லாருமே இன்றைக்கி வந்து அந்த காலகட்டத்தில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். AI வளர்ச்சி, ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளரும்போது இருக்கக்கூடிய காலகட்டம் இது. நம்ம பார்த்துட்டோம் அன்றைக்கே அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால என்ன நடக்க போகுதுன்றது போக போக தான் நமக்கு தெரிய போகுது. இன்னைக்கு நம்ம இந்த 2025 ஜூன் மாதம் இருக்கும். இன்னைக்கு நம்மளோட புரிதல் என்ன அப்படின்னா, என்விடியாவோட ஹெட் CEO சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உலகத்தில் AI வந்து வேலை வாய்ப்பை வந்து தூக்கிடாது, AI தெரியாதவங்களோட வேலை வாய்ப்பு தான் அது தூக்கும். AI வந்ததுனால வேலை போகாது, AI அடாப்ட் பண்ணாதவங்களோட வேலை தான் போக போகுதுன்னு சொல்கிறாரு அது. அப்போ எதையுமே எம்பரேஸ் அரவணைப்பவர்கள் அதை தெரிஞ்சு புரிஞ்சு அதில் தப்பிச்சு வந்துடுறாங்க. அதை பார்த்தாலே பயம், அது நமக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்க விலகி போயிடுறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நீங்க பேங்க்குக்கு போய் பணம் எடுக்கிறதோ, செக்கு போடுறதோ, ரூ. 500 எடுக்கிறதோ, அதெல்லாம் நீங்க பேங்க்ல போய் பண்றீங்களா? ஆர் உங்க மொபைல்லயே இப்ப செய்றீங்களா?
மொபைல்லே சேரும்.
எவ்வளோ நாட்களாக நாம வந்து மொபைல் வச்சு நெட் பேங்கிங் பண்ணிட்டு இருக்கோம். மொபைல் பேங்கிங் பண்றோம் இல்லைங்களா?
இப்போ லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாக எல்லாருமே I think adapt ஆயிட்டாங்க.
கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் 5லேருந்து 7 வருஷத்துல நம்ம எல்லாத்தையுமே மொபைல் ஃபோன்ல கொண்டு வந்துட்டோம். ஆனா இன்னைக்கும் பேங்க்ல போய் பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டமா மக்கள் இருந்து செலான் எடுத்து, எழுதி, குடுத்து வாங்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. என்ன டிஃபரன்ஸ்? இந்த மாரி அடாப்ட் பண்ணவங்க, அந்த மாரி அடாப்ட் பண்ணாதவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
டைம் இங்கே வந்து ஈஸியாக டைம் நம்ம சேவ்.
ஏன் அவங்க அங்க போய் அத செய்றாங்க?
உங்களுக்கு தெரியல.
ஒண்ணு, அவங்களுக்கு சப்ஜெக்ட் தெரியல. அவங்க இன்னும் அடாப்ட் பண்ணிக்கல. 2வது பயம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய நபர் இருக்காரு. எக்ஸ்பர்ட் தான். அவர் சொல்றாரு, "நான் நெட் பேங்கிங் பண்ண மாட்டேன். நான் மொபைல்ல ஜிபே யூஸ் பண்ண மாட்டேன். நான் பேங்க்ல போய் தான் பண்ணுவேன்னு" சொல்றாரு. அடம் பிடிக்கிறார். அப்படி இருக்காங்க. நெறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த மாரி இருக்கும்போது, அத நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா, அவரு ஒரு அனுபவத்தின் அடிப்படையில அத சொல்றாரு. பணம் ஸ்கேம்லாம் நடக்கிறதுனால, அந்த அடிப்படையில அவர் சொல்லலாம். ஆனா, இன்னைக்கு டெக்னாலஜிய தள்ளி வச்சுட்டு, நான் பழையபடி தான் இருப்பேன்னு சொல்றது வந்து, நீங்க உங்களையே டெக்னாலஜில டிட்டாச் பண்ணிக்கிற ஒரு சிச்சுவேஷனுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி தள்ளியிருக்கு. அதுல எப்படி பிரிகாஷனா இருக்கணும்னு தான் பார்க்கணுமே தவிர, அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க பின்னோக்கி போறீங்க. இன்னைக்கு AI அப்படிதான். இன்னைக்கு AI வந்து அத யூஸ் பண்ணி நான் செய்ற வேலையிலேயே நான் சிறப்பா என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க, இன்னைக்கு வளர்ந்துட்டே வராங்க. இப்போ நீங்க AI யூஸ் பண்றீங்களா? AI பேஸ்ட் ஆப் யூஸ் பண்றீங்களா? இப்போ நெறைய இடத்துல நான் போகும்போது பப்ளிக் ஸ்பீக்கிங்ல செஷன்ஸ்லாம் கேட்போம் நாங்க. நீங்க WhatsAppலாம் யூஸ் பண்றோம். AI என்ன யூஸ் பண்றீங்க? இப்ப தான் மக்கள் ChatGPT, OpenAI, Gemini, ஒரு கோ பைலட்டு, கிளாடு இந்த மாரி விஷயங்கள், பிங் இந்த மாரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால என்னங்க பெனிஃபிட் கேட்டா, நீங்க பெனிஃபிட்ஸ பார்த்தா உங்களுக்கு தல சுத்திரும். யோசிச்சு பாருங்க. நான் வந்து ஒரு AI பத்தின ஒரு அனுபவத்த என்னுடைய எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர் மூலமாக நான் தெரிஞ்ச மிஸ்டர் முரளின்னு பேரு. அவர் அனுபவம் நான் கத்துக்கிட்டேன். 2 மணி நேரத்தில நான் கத்துக்கிட்ட ஒரு வேல வந்து, இதுவரைக்கும் நான் இந்த 10 வருஷத்துல செய்த ஒரு வேலையை, டிபெண்ட் பண்ணி இருந்த ஒரு மேட்டர AI பண்ணி குடுத்துச்சு எனக்கு. I am able to create 80 page, 100 page report, statistics டேட்டாவ நான் 20 நிமிஷத்துல AI மூலமா நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ ஒரு தொழில் முனைவோர்கள், அதாவது ஒரு எம்எஸ்எம்இ செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து AI டெக்னாலஜி எப்படி அடாப்ட் பண்ணலாம், எப்படி அவங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் சார் சொல்ல வரேன். நான் எம்எஸ்எம்இ தொழில் முனைவோர் மட்டும் இல்ல சார். சாதாரண ஒரு எக்ஸிக்யூட்டிவா, எம்ப்ளாயியா வீட்ல இருக்கவங்க கூட இனிமே நீங்க AI தெரிஞ்சுக்காம இருக்காதீங்க.
AI என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப டெக்னாலஜி தள்ளிலாம் பார்க்க வேண்டாம் சார். இப்ப நம்மள மாரி நாட்டுல நிறைய மக்கள் தொகை அதிகம். டெக்னாலஜி எல்லாம் வந்துடுச்சுன்னா, அப்புறம் இருக்கிறவங்க வேலை போயிடுச்சுன்னா, அவங்க என்ன ஆவாங்கன்ற ஒரு கேள்விக்குறி நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள இருக்கு இல்லையா? இப்போ என்னுடைய வேலையை நான் திறம்பட செய்வதற்கும், எளிமையாக செய்வதற்கும் இந்த டெக்னாலஜி பயன்படுமா? பயன்படாதா?
கண்டிப்பா பயன்படும்.
அப்படின்றத ஒரு மனிதன் யோசிச்சிட்டாங்கன்னா, நாங்க என்ன சொல்லுவோம், எங்க ஆஃபீஸுக்கு அக்கவுண்டன்ட்லாம் கூட சொல்லுவோம். நீங்க இதுவரைக்கும் என்ன சரி காலையிலேருந்து சாயங்காலம் என்ன வேலை செய்றீங்க? அந்த வேலைய AI பேஸ்டு டூல்ஸ் ஏதாவது எளிமைப்படுத்தி குடுத்துட்டா, உனக்கு டைம் ஃப்ரீயா இருக்குமா? இப்ப அவங்க பயப்படக்கூடாது. இது எல்லாமே அது பண்ணிடுச்சுன்னா, எங்க பாஸ்க்கு நான் இம்பார்ட்டன்ட்ன்னு ஆயிடும். அவர் யோசிக்க ஆரம்பிச்சுருவாரு. இவங்களுக்கு எது சம்பளம் கொடுத்து தண்டமா வச்சுக்கணும். இத வச்சே முடிச்சிடலாமே. ஆர் சம்பளத்த கட் பண்ணு. ஆர் அவங்களோட இம்பார்ட்டன்ஸ குறை. ஆர் இன்கிரிமெண்ட்ட கட் பண்ணுன்னு தானே எல்லாருடைய ஹியூமன் சைக்கி தோணும். இப்ப நான் என் பாஸ் கிட்ட போய் சொல்லலாமே. ஐயா, இது வந்ததுனால எனக்கு 50% டைம் சேவ் ஆகப் போகுது. எனக்கு புது வேலைய கொடுங்க இந்த கம்பெனி வளர்க்கறதுக்கு. எனக்கு புது திறமையே இப்ப வந்துடுச்சு AI மூலமா. இப்போ உங்க பிசினஸ்ல நான் கான்ட்ரிபியூட் பண்ண எனக்கு டைம் இருக்கு இப்போ. நீங்க ஏதாவது புதுசா ஒரு வேலைய குடுங்க. அனைத்து தொழில் முனைவோர்களும், அனைத்து இண்டஸ்ட்ரி பீப்பிளுமே போன வருஷம் பண்ண டார்கெட்டு, அச்சீவ்மென்ட்டு எனக்கு இந்த வருஷம் பண்ணா போதும்னு நினைக்கிறதே கிடையாது. எல்லாருமே எப்படி சம்பளம் வாங்குறவங்க அதிகமா சம்பளம் எதிர்பார்க்குறாங்களோ, Year on growth வேணும்.
Year on year.
குரோத் எப்படிங்க வரும்? குரோத் வரணும்னா அதுக்கு வேலை செய்யணும். அதுக்கு வேலை செய்யணும்னா வேலைய கேட்கணும். வேலைய உருவாக்கணும். அந்த வேலைய யாருங்க உருவாக்குவாங்க? தொழில் முனைவோர் உருவாக்கணும். தொழில் முனைவோர் தான் இருக்கிற ஆளுங்களே டைட்டா போகுது, டைட்டா போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கார்ல. அப்படி டைட்டா போகுதுன்னு சொல்ற ஒரு தொழில் முனைவோர்கிட்ட ஒரு ஊழியர்ன்னு சொல்றாரு. ஐயா, நான் ஃப்ரீயா இருக்கேன். ஒரு வேலை குடுங்க. புதுசா ஒரு வேலைய ஏற்படுத்தி குடுங்க. அப்படின்னு சொன்னா அந்த ஓனர் எப்படி யோசிப்பார்ன்னு கொஞ்சம் பாருங்க.
இப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து ஒரு பேசிக்கா AI டெக்னாலஜிய ஒவ்வொருத்தரும் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் மனித மூளைக்கு ஈக்குவலா வேற எந்த மூளையும் இருக்க முடியாது. ஏன்னா ஆஃப்டர் ஆல் இந்த செயற்கை நுண்ணறிவுன்னு பேர் இல்லையா? ஏஐனா. இந்த செயற்கை நுண்ணறிவை உருவாக்கினதே நம்ம மூளை தான் சார்.
ஒரு மனிதன் தான்.
நம்ம தான் சார் உருவாக்கினோம் அத. நம்ம உருவாக்கி வெளில குடுத்தோம் அத. அது நம்மள கண்டிப்பா சாப்பிட முடியாது. ஏன்னா நான் அத விட அதிகமா திங்க் பண்றேன் நானு. உன்ன விட நான் அதிகமா திங்க் பண்றேன். அது என்ன திங்க் பண்ணுதுன்னா, ஃபாஸ்ட்டா வேலை செய்யுது. அது யோசிக்காது. நான் தான் யோசிக்கணும்.
It can never be a creative.
ஆமா. அது அது வந்து கிரியேட் பண்ணலாம். இன்னைக்கு ஏஐயே பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள அது ஒரு அடுத்த டைமென்ஷன்ல போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா, அதுக்கும் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் நான் தான் சார் குடுக்கணும். இப்போ நான் வித்தியாசமா யோசிச்சேன்னு சொன்னா, அதுக்கே கன்ஃப்யூஸ் ஆகும் இப்போ. இப்போ இன்னொரு கேள்வி பாருங்க. என்ன கேள்விய கேட்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு வாத்தியார் கிளாஸ் எடுக்கிறார் சார். பையன் அட்டெண்ட் பண்றான் சார். பையன் வந்து ரொம்ப ஸ்பீடு சார். வாத்தியார் ஸ்பீடு கிடையாது. ஏன்னா இளம் வயசு. இவன் ஸ்பீடு. ஆனா டெப்த் யாரு?
வாத்தியார்.
வாத்தியார் தான் டெப்த். அப்ப பையன் சரியான கேள்விய வாத்தியார்ட்ட கேட்டான்னா, அவர் அந்த டெப்த்லேருந்து ஆன்சர் கொண்டு வருவார் இல்லையா? அந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் டெப்த்.
ஏஐன்றது ஸ்பீடு.
AI பத்தி யாருக்காவது கேள்வி இருந்தது அப்படின்னா இதுதான் பெர்ஃபெக்ட்டான எக்ஸாம்பிள்னு நினைக்கிறேன்.
இன்னும் கூட 2 விஷயம் சொல்ல முடியும். தல அஜித் வச்சு சொல்லலாம். வேகம், விவேகம். இல்லையா? அந்த விவேகம், அந்த வேகம் 2த்தையும் சேர்ந்து பாருங்களேன். அவர் கார் ஃபாஸ்ட்டாவும் ஓட்டுறாரு. சிறப்பாவும் அதுக்கு உண்டான அவார்டும் வாங்குறாரு. இல்லையா? வேகமும் இருக்கு, விவேகமும் இருக்கு.
அப்பப்ப ஆக்சிடென்ட்டும் பண்ணிடுறாரு.
Of course part of the game இல்லைங்களா? ஸோ அந்த வேகம், விவேகம். வேகம் என்பது AI கொடுக்க வேண்டியது. விவேகம் என்பது ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். என்னுடைய அறிவு, விவேகம். அது வந்து ஸ்பீடு. இது 2ம் இணைஞ்சா எப்படி இருக்கும்? பஞ்சும் நெருப்பும் பக்கத்துல வச்ச மாதிரி இருக்கும். பக்குன்னு பத்திக்கும். இப்ப அத காம்படிஷனா நான் பார்க்கவே மாட்டேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இத வெளிப்படையாவே சொல்றேன். இப்ப நான் குடுக்குற ஒரு நாலேட்ஜ் எம்எஸ்எம்இக்கு AI கொடுக்க முடியுதுன்னு சொன்னா, அப்போ அந்த கிளையண்ட்ஸ் வந்து என்கிட்ட வரமாட்டாங்களா? உங்ககிட்ட வந்து கேட்டா நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் சார் ஏஐயும் குடுக்குது. அப்ப நான் எதுக்கு உங்ககிட்ட வரணும்? நான் அங்கேருந்து எடுத்துக்கிறேன். தாராளமா எடுத்துக்கலாம். தப்பே கிடையாது. இப்ப எனக்கு சேலஞ்ச் என்ன? என்னுடைய சொந்த அனுபவமும், விவேகமும் அதிகமா வேலை செய்யறதுக்கு AI எனக்கு ஹெல்ப் பண்ணுது. கரெக்ட்டா இல்லையா? AI குடுக்க முடியாதத நான் குடுக்கணும். அது சேலஞ்ச் தானே? அது ஆப்பர்ச்சுனிட்டி தானே எனக்கு? அப்படி நான் குடுத்தேன்னா, அது ஏஐல கிடையாது. என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொன்னா, நான் பிரீமியம் சார்ஜ் பண்ணுவேன். ஆனா என்கிட்ட மட்டும் தான் இருக்குது. இப்ப எல்லாரையும் வேலை செய்ய வைக்குது சார் AI.
உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து பெஞ்சு தேய்க்க முடியாது.
இனிமே சார் அந்த காலம் ஓவர் சார். அந்த காலம் எப்பயோ ஓவர். இப்ப அதிகமா ஓவர். யாரெல்லாம் என்னுடைய தமிழாசிரியர் தமிழன்பன், ஈரோடு தமிழன்பன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்துல டிவியில நியூஸ் வாசிப்பாருங்க. அவர் என்னுடைய தமிழாசிரியர். அவர் சொல்லுவாரு அந்த காலத்திலேயே, ஒரு மயிர் கூற்று உள்ளுக்குள்ள முடி உள்ள அந்த மூளை உள்ள அதை எடுத்து அந்த முடியை வச்சு லைட்டா கொஞ்சம் அசைங்கப்பா, உள்ளுக்குள்ள நிறைய இருக்கியா, அது வெளில கொட்டும் உனக்கு. நீ அப்படியே வந்து கிளாஸ் எடுக்கிறதே பார்த்துட்டு அப்படியே டப்பா அடிச்சு அப்படியே போய் மார்க் வாங்காத, கொஞ்சம் நீ யோசின்னு வர. யோசி. அந்த யோசிக்கும் திறமை நம்மகிட்ட இருக்கு. இப்போ ஏஐக்கு வருவோம். AI என்ன சொல்லுதுன்னா, நீங்க எதை கேட்டாலும் துப்பும். நீங்க ஏதோ ஒன்று கேட்டீங்கன்னா துப்பிடும். அப்படியே பத்தி பத்தியா துப்பும். ஆனா நீங்க கேட்கறதுக்கு பேர் வந்து ப்ராம்ப்ட் என்ஜினியரிங்னு பேரு. சரியான கேள்வியை AI கிட்ட கேட்கறதுக்கு ஒரு புத்திசாலித்தனம் வேணும். அந்த புத்திசாலித்தனம் மனுஷனுக்கு தான் இருக்கு, AI கிட்ட கிடையாது. அப்போ கம்பெனி என்ன பார்க்கறாங்கன்னா, இந்த நபரை நான் வேலைக்கு எடுத்தேன்னா, ஆர் இருக்கிற நபருக்கு கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிறான் பார்த்தீங்களா? புத்திசாலித்தனமா யோசிக்கிறான் பாருங்க. அவன் ஏஐ வச்சு விளையாடுவான். உங்ககிட்ட வந்து ஒரு டாயை கொடுத்தாச்சு, உங்களுக்கு விளையாட தெரியணுமே. குரங்கு கையில பூமாலையா இருந்தா என்ன பிரயோஜனம்? அது சும்மா சும்மா உருட்டி தான் பார்த்துட்டு இருக்கும். அப்போ ஒரு ஒரு நபருமே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, அவங்க AI சிறப்பாக யூஸ் பண்ணுவாங்க. யார் அப்படி யோசிக்காம இருக்காங்களோ, அவங்க சொல்லுவாங்க, AI வந்தனால எனக்கு வேலை போயிடுச்சுங்க.
அப்ப யார்கிட்ட கண்ட்ரோல் இருக்கு?
நம்மள்ட்ட தான் இருக்கு.
கண்டிப்பா AI வந்து டெய்லி செய்ற வேலைய தூக்கிடும். டெய்லி செய்ற வேலைக்கு மனுஷன் தேவையில்ல. டெய்லி செய்யற நான் ஃபேக்டரிலாம் சொல்ல வரல. ஒரு டாக்குமெண்டேஷன், ஒரு ப்ரிப்பேர் பண்றது, ஒரு டேட்டா எடுக்கிறது. இதுக்காக நான் உட்காந்து நீங்களே என்ன பண்றீங்க? 10 புக்கு படிச்சீங்க அன்னைக்கு. அப்புறம் Google Chromeல போய் செக் பண்ணீங்க. அப்புறம் இன்டர்நெட்ல பேசுனீங்க. 10 பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க. நீங்களும் அதே வேலைய தான் மோனோட்டோனஸா, லொபோரியஸா எடுத்து செய்றீங்க. இன்னைக்கு அது பட்டன தட்டுனா அது போய் செய்து குடுக்குது. அவ்வளோதான விஷயம். ஆனா, அந்த ஒரிஜினல் கொஸ்டின் இருக்கு பாருங்க. ஒரிஜினல் கியூரியாசிட்டி இருக்கு பாருங்க. அது ஏஐ இருக்காது. அது செயற்கை நுண்ணறிவு. நான் ஒரிஜினல். அது செயற்கை.
சார், இப்போ AI உடைய தாக்கம் வந்து எந்தெந்த துறைக்கெல்லாம் வந்து பிரச்சனையா இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ஓகே சார், AI தாக்கம் வந்து எல்லா துறைக்கும் உண்டு சார். எங்க துறையில ஆரம்பிச்சு எல்லா துறைக்கும் உண்டு.
First 3.
Okay. Content sir. இன்னைக்கு கன்டென்ட் வேணும்னா, ஒரு காலத்துல எனக்கு பயங்கர புலமை இருக்கணும். சரி, எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது சார். எனக்கு தமிழ் எழுத வராது சார். Language problem sir. எனக்கு லாங்குவேஜ அழகா எழுதி மத்தவங்களுக்கு அப்படியே பிரசன்டபிளா குடுக்க தெரியாது. ஆனா எனக்கு உள்ள உள்ள சரக்கு அவ்வளோ வச்சிருக்கேன் நானு. ஆனா அத வந்து மிடுக்கா குடுக்க தெரியாது. அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கவலையே பட வேணாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அத டைப் பண்ணுங்க.
இன்னைக்கு 90% ஆஃப் மெயில்ஸ் எல்லாரும் அனுப்புறது ChatGPT பயன்படுத்தி அனுப்புறாங்க.
சார், நீங்க அது போயிட்டு ChatGPTலயோ, Geminiலயோ போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல டைப் பண்ணிடுங்க. வாந்தி எடுத்துருங்க. அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்கு. பாலிஷ் இட்ன்னு போடுங்க. அது கீழ வந்து பாலிஷ் it உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்க கன்டென்ட் கிரியேட்டர். பாலிஷ் இட்ன்னு போட்டீங்கன்னா, அது வந்து கேக்குது. உனக்கு LinkedIn கரோசல்ல வேணுமா? இன்ஸ்டா ரீலா வேணுமா? வீடியோ ஸ்கிரிப்ட்டா வேணுமா? அது கேக்குது என்கிட்ட. ஏற்கனவே பாயிண்ட் பாயிண்ட்டா போட்டு, அதுக்கு ஐகான்லாம் போட்டு, எமோஜிலாம் போட்டு, ஸ்ட்ரக்சர் பண்ணி, ஒரு காலத்துல இந்த பிரிண்ட் செட்டப் பண்ணி பண்ணணும்லாம் சொல்லுவாங்க இல்லையா? எடிட்டர்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கு அதெல்லாம் வந்து ChatGPT பண்ணி குடுத்துருது. ஓப்பன் AI பண்ணுது. ஆனா, அதுகிட்ட அந்த கேள்விய கரெக்ட்டா கேட்டு கொண்டு வரணும் இல்லையா? அந்த நாலேட்ஜ வந்து அந்த எடிட்டரோ, அந்த ஒரு கான்டென்ட் கிரியேட்டரோ இன்னைக்கு போகணும். ஸோ, அதனால முதல்ல கான்டென்ட் டெவலப்மென்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து, இன்னைக்கு வெறும் நான் கான்டென்ட் கிரியேட் பண்றேன்னு சொல்லாம, AI பேஸ்டு கான்டென்ட் கிரியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேலை தப்பிச்சுக்கலாம். இல்லன்னு சொன்னா அது கண்டிப்பா பேசிக் லெவல்ல முடிச்சிரும். இமெயில் அடிக்கணுமா? இனிமே நான் உங்கள டிபெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு டாக்குமெண்ட் பண்ணி குடுக்கணுமா? டிபெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு லீகல் எம்ஓயு போடணுமா? டக்குன்னு போய் போகணும், பேப்பர் குடுக்கணும், சைன் பண்ணணும், முடிக்கணுமா? டக்குன்னு ரெடி பண்ணலாம். அத தூக்கி ஒரு எக்ஸ்பர்ட்ட குடுத்து, கொஞ்சம் தப்பு கிப்பு இல்லாத இருக்க பாருப்பா. ஏன்னா அது ஃபுல்லா 100% கரெக்ட்டா குடுன்னு சொல்ல முடியாது. ஸோ யாரெல்லாம் கான்டென்ட் நம்மகிட்ட தான் இருக்காங்க, நம்மகிட்ட தான் நிக்கணும், என் டேபிள்ல தான் நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பேரடி. கண்டிப்பா. ஆனா அவங்க prompt engineering மூலமா நான் என்னதான் AI குடுத்தாலும் என்னோட ஹியூமன் டச்சோட எலிவேட்டட் பிட்ச்சா குடுக்க முடியும் அப்படின்னு அவங்க வந்தாங்கன்னா ஜெயிச்சாங்க.
பி எ பிரீமியம் அப்படின்றீங்க.
Be a premium see sir, நான் அப்போ எப்பவும் சொல்றேன் sir. You be a signature piece. 10 இருக்கலாம் சார். நான் சிக்னேச்சர் பீஸ் சார். நான் ஸ்பெஷல் சார்.
அப்படின்னு வெறும் வாயால வர சொல்ல முடியாது. அத நம்ம செய்கையில காமிக்கணும். ஈவன் இப்போ சில கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஏஐலேருந்து நீ எடுத்து குடுக்குற வொர்க்க பண்ணி குடுப்பான்னு கூப்பிடுறாங்க. நீ பண்ண வேணாம். AI தான் பண்ண போகுது.
சார், இன்னொன்று சார், இப்போ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஏஐட்ட கிடையாது. Each one are unique and ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
அருமை. கண்டிப்பா.
இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நம்மளுடைய தாட் ப்ராசஸ் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம்ல, அது வந்து ஏஐயால் பண்ண முடியாது.
முடியாது.
அங்கே தான் நம்மளுடைய யூனிக்னஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், நீங்க இப்ப நான் கான்டென்ட்ன்னு சொன்னதுனால அந்த அந்த டீமே நான் சொல்றேன். எவ்ளோ பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட் மாரி இருக்கவங்க, கான்டென்ட் எழுதுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, 20 வருஷம், 30 வருஷம் அனுபவ பாடங்கள் அவங்க மனசுக்குள்ள மெமரி உள்ள உட்கார்ந்திருக்கு. இப்போ அவங்க இது ஏஐ எப்படி பார்க்கணும்னா, பிளாட்ஃபார்மா பார்க்கணும். உள்ளுக்குள்ள இருக்க சரக்க மிடுக்கா குடுக்கறதுக்கு ஒரு டூல் கிடைச்சிருச்சு எனக்கு. அப்படித்தானே அவங்க பார்க்கணும். அது காம்படிஷனா பார்க்க வேணாம். அந்த அனுபவம்னு வார்த்தை சொன்னீங்களே, அது வந்து கண்டிப்பா வேற எங்கேயுமே கிடைக்காது. உங்க அனுபவம் வேற, என் அனுபவம் வேற. இப்ப நான் சேர்த்து வைத்த அனுபவத்தை ஸ்ட்ரக்சரா பிரசன்ட் பண்ணுவதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு ஏஐல கிடைச்சிருக்கு. நான் அத பயன்படுத்துறேன். இப்ப என்னுடைய துறையில கூட பார்த்தீங்கன்னா, எனக்கு அத அழகா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு குடுப்பதற்கு ஒருத்தர் வந்துட்டாரு. காசு பணம் செலவு இல்லாம. இப்ப இத நான் எப்படி மார்க்கெட் பண்ண போறேன்றது என்னுடைய திறமை. இல்லையா? அதனால இது வந்து ஒரு காம்படிஷனே கிடையாது. இத எம்ப்ரேஸ் பண்ணணும்.
சரி, ஒன்று கண்டென்ட் சொல்லிட்டீங்க.
அடுத்தது வந்து ஓகே. கன்டென்ட்ன்னு வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேருந்து, பிரிண்ட்லேருந்து, ப்ரொபோசல் அடிக்கிறதுலேருந்து, இமெயில் அனுப்புறதுலேருந்து, கஸ்டமர் என்கேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே உள்ள வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்க்கு நீங்க போணும். ஒரு டாக் குடுக்க போணும். ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ட பேசணும். இப்ப அந்த சப்ஜெக்ட்ட பேசணும்னா, அதுக்கு நீங்க தயார் பண்ணணும் இல்லையா? அந்த தயார் பண்ணதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு பெரிய 1000 பேர் அட்ரஸ் பண்ணீங்க, 500 பேர் அட்ரஸ் பண்றீங்க. ஒரு பப்ளிக் ஸ்பீக்கரா போறீங்க. ஒரு தாட் லீடரா போறீங்க அப்படின்னா, நீங்க முதல்ல அந்த அனுபவம் பிளஸ் புக் ரெஃபர் பண்ணணும். சும்மா வந்து மைக்க பிடிச்சு பேசிற முடியாது. அதுக்கு பிரிப்பரேஷன் இருக்கு. இன்னைக்கு அந்த பிரிப்பரேஷன் வந்து எளிமையாயிடுச்சு சார். நீங்க கார்ல டிராவல் பண்ணும்போதே முடிச்சிடலாம் சார். மீட்டிங் 10 மணிக்கு நீங்க 8 மணிக்கு கார்ல ஏறுறீங்கன்னா, நீங்க ChatGPT எடுத்துட்டு லேட்டஸ்ட் ட்ரெண்ட தூக்கி போட்டீங்கன்னா, உலகம் ஃபுல்லா இன்னைக்கு யார் என்ன பேசிட்டு இருக்காங்கன்ற மேட்டர் உங்க கை முன்னாடி நிக்குது சார். அப்போ அதுக்கு உண்டான பிரிப்பரேஷன் டீம்னு ஒண்ணு சொல்லுவாங்களே. 4 பேர் சேர்ந்து வேலை பண்ணிட்டு இருப்பாங்களே. புக் ரெஃபர் பண்ணி எடுத்து நோட்ஸ் எடுத்து குடுக்குறது. அவங்கலாம் இன்னைக்கு காலி. ChatGPT வந்தாச்சு. இது 2வது பெரிய
ரிசர்ச்சர்ஸ் உடைய ஜாப்ன்றது கொஸ்டினபிளாக மாறி.
ரிசர்ச்சே சொல்ல முடியாது சார். ரிசர்ச் வந்து பெரிய சப்ஜெக்ட் சார் இது. சார், இது வந்து ஒரு டூல் சார். மெருகேத்தி குடுக்கக்கூடிய ஒரு டூலா தான் நீங்க பார்க்கணுமே தவிர, ஒரு ஷெஃப் இருக்காரு. அவர ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? ஒரு சாதாரணமா ஒருத்தர் ஜாயின் பண்றாரு முடிச்சுட்டு, ஹோட்டல் மேனேஜ்மென்ட் முடிச்சுட்டு. அவர் வந்து ஷெஃப்க்கு வந்து டஃப் குடுக்குறாரு அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அவருடைய அனுபவம் வந்து இவருக்கு கிடையாதுல்ல.
எடுத்தோம் தான் வைக்கலாமே தவிர, அந்த உப்பு எவ்வளோ போடணும்னு ஷெஃப்க்கு தான் தெரியும். எவ்வளோ காரம் போடணும்னு அவருக்கு தான் தெரியும். அதனால அது வந்து கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண ரிசர்ச் பண்றது வந்து ஒரு டிஃபரெண்ட் டாபிக் ஆல்டுகெதர். ஏன்னா ஒரிஜினல் திங்கிங்ல ரிசர்ச்னா. இப்ப அந்த ரிசர்ச்சருக்கு கூட சப்போர்ட் பண்ற டாக்குமெண்டேஷன் டீம் இருக்கு பாருங்க. அங்க வந்து இன்னைக்கு ஒரு சவால் தான். இப்ப 4 பேர் இருக்கிற இடத்துல 4 பேர் தேவையில்ல. 4 ஆள் போதும். அப்ப அந்த 4 பேர் நான் என்ன சொல்லுவேன், ரிசர்ச்சர் தப்பிச்சுப்பாரு. அந்த குழு 4 பேர் டாக்குமெண்ட், நாங்க தான் இந்த புக்க பப்ளிஷ் பண்ணது, உட்காந்து டாக்குமெண்ட் பண்ணுவோம், இது பண்ணுவோம், ப்ரூஃப் பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா? அப்ப அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். அப்ப நீங்க வந்து உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி பண்ணது என்ன? நீங்க வந்து மேனுவலா தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய நுண்ணறிவு இருக்கு. அத நீங்க பயன்படுத்தி என்ன பண்ணீங்க? வேல்யூ அடிஷன் இருக்கு கிடையாது. அப்போ நீங்க டெவலப் பண்ணிக்கணும்ல. வச்சு ஓட்ட முடியாது. நம்மள நம்பி தான்பா இவங்க இருக்காங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியாது. நீங்க உங்கள நம்பாம நான் அந்த வேலைய செய்ய முடியும். அப்ப நீங்க உங்களுடைய தனித்துவத்தை காமிக்கணும். நாளைக்கு AI மூலமா ஒரு படமே வரலாம் சார். எம்ஜிஆர் படம் வரலாம் சார். இதுவரைக்கும் எம்ஜிஆர் நடிக்காத ஸ்கிரிப்ட். எம்ஜிஆர் வந்து ஒரு படம் வருது. AI படம் வரும். நீங்க வந்து செல்லாயிட்டு தானே. எனிவே ஸ்கிரிப்ட் எதுவுமே ஒரு இமேஜ் தானே. சினிமா பார்க்க போறோம்னா உண்மையாவே அந்த தியேட்டர் உள்ள உட்கார்ந்திருக்காரு அவர். எடுக்கப்பட்ட படம் தானே. அந்த மாதிரி புது படம் வரலாம். ஆனா அந்த படத்த உருவாக்கணும்ல. அதை பேச வைக்கணும்ல. அதுக்கு புத்திசாலித்தனம் வேணும்ல. அது AI பண்ணுமா? நான் தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கணும். So I would say AI வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அசோசியேட் டைரக்டர் மாரி, ஒரு அசிஸ்டன்ட் மாரி. டைரக்டர் டைரக்டர் தான். நம்ம டைரக்டர். அது வந்து ஏடி. அந்த ஆங்கிள்ல பாத்துங்க. அத பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
AI பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.